பிரதமர் மோடியை சந்திக்க வாய்ப்பு கிடைக்காத விவகாரத்தில் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்திற்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருக்கு. பிரதமரை சந்திக்க வாய்ப்பு கிடைக்காத அதிருப்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் விலகியதாக தகவல் வந்து வெளியாச்சு. அதற்கு பதிலளித்த நயினார் நாகேந்திரன், ஓபிஎஸ் தன்னை தொடர்பு கொண்டிருந்தால் பிரதமர் சந்திப்புக்கு ஏற்பாடு செஞ்சிருப்பேன் என சொன்னாங்க. இதற்கு மறுப்பு தெரிவித்த ஓபிஎஸ் அவர்கள் நயினார் நாகேந்திரனுக்கு ஆறு முறை அழைப்பு விடுத்ததாகவும் குறுஞ்செய்தி அனுப்பியதாகவும் ஆனால் அவர்கள் பதிலளிக்கவில்லை என்று கூறியிருக்காங்க. செய்தியாளர்கள் சந்திப்பின் போது நயினார் நாகேந்திரனுக்கு அனுப்பிய குறுஞ்செய்திகளை ஓபிஎஸ் வந்து காமிச்சிருக்காங்க. இது குறித்து ப பவானியில் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், ஓபிஎஸ் கடிதம் அனுப்பியதாக தனக்கு தெரியாது, அது வந்த பிறகு உண்மை என்ன என்பது தெரிய வரும் என்று கூறியிருக்காங்க. ஓபிஎஸ் என்னை தொடர்பு கொள்ளவில்லை, நான் தான் அவரை தொடர்பு கொண்டேன் என்றும் தெரிவிச்சிருக்காங்க. ஓபிஎஸ் தன் மீது குறை கூறியிருக்கிறாங்க, ஆனால் நான் அவரை பற்றி குறை சொல்ல விரும்பலை என்று நயினார் நாகேந்திரன் வந்து கூறியிருக்காங்க. ஸோ இதை பற்றிய கருத்து உங்களோட என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.